மசூதி இருக்குதுன்னு எங்களுக்கு ரெக்கார்டு கொடுங்க, நாங்க நிறுத்துறோம்னு சொல்றான். அனகாபுத்தூர்ல இரண்டு மசூதி சர்ச்சு வந்து நீர்நிலையில இருக்குது அப்படின்னு ரெக்கார்டு பூர்வமா எடுத்துமோ நீதிமன்றத்தில் கொடுத்த பிறகுதான் இப்போ தமிழகத்திலே இந்து ஆலயங்கள் இடிப்பது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதனால நாம தான் எல்லா முயற்சியும் நாம தான் எடுக்கணும். இங்கே கூடுறதோடு அப்படியே போயிடக்கூடாது. அவன் தெளிவா சொல்றான், நீங்க மதுரையினுடைய கள்ளழகர் ஆற்றிலே இறைவன் இறங்கி நீராடும் போது நாற்பது லட்சம் பேர் ஐம்பது லட்சம் பேர் மக்கள் கூடுவாங்க. ஆனா அவ்வளவு பேரும் எங்களுக்கு தாண்டா ஓட்டு போடுறான்றான். திருவண்ணாமலையிலே பல லட்சம் பேர் கூடுகிறார்கள், ஆனால் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஓட்டு போடுறான்னு சொல்றான். இந்த நிலையெல்லாம் மாறணும். ஏதோ மாநாட்டில் இன்றைய தினம் கூடுறோம், இதோடு நின்றக்கூடாது. ஆனால் வட மாநிலங்களிலே அவர் நம்மை போன்ற துறவிகள் ஆன்மீக அன்பர்கள் நினைப்பதை தான் அங்க ஆட்சியாளர்களை அமைக்க வச்சு அழகு பார்க்கிறான். தமிழகத்துல மட்டும் அந்த நிலை இல்லை, தமிழகத்துல மட்டும் அந்த நிலை இல்லை. நேற்றை கூட மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஆலயங்களை எல்லாம் தமிழகத்தை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் ஆக்கிரமித்துள்ளனர். யார் வாயிலிருந்து வருது? பிரதமர் மோடி அவர்களுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை வருது. இந்து அறநிலையத்துறையை இந்த தமிழகத்துல வெளியில ஓட விடணும், இந்து அறநிலையத்துறை ஆலயங்களை விட்டு எல்லாம் வெளியில போகணும். ஒரு மூன்று நாள் இருக்கும் திருச்செந்தூர் ஆலயத்துல நம்ம மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு லைன்ல பல மணி நேரம் நின்று இருக்காங்க. அந்த ஆலயத்திற்கு கனிமொழியும் தமிழகத்தினுடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு போறான். அந்த இடத்துல இருக்க மக்கள் அவரை சந்தித்து பேசணும்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி கடுமையான கூட்டம் இருக்குது, இதற்கு ஏதாவது ஒரு வழிமுறை செய்யுங்கன்னு. அவன் என்ன சொல்லணும்? ஒரு பொறுப்பான பதவியில இருக்கிறான் அவன் அந்த மக்களை என்னமா வேணும், என்ன சொல்றீங்க அப்படின்னு காது கொடுத்து கேட்டு, இது நாங்க என்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறோமான்னு சொல்லணுமா இல்லையா? இருபத்தி நாலு மணி நேரம் போய் திருப்பதியில கால் கடுக்க காத்து கிடக்குறீங்க, இங்க உங்களால சில மணி நேரம் நிக்க முடியாதான்னு சொல்லிட்டு போறான். எவ்வளவு திமிரு அவனுக்கு. அவன் வச்சிருக்கிற கார்ல இருந்து அவன் சொல்ற சுத்துற பெட்ரோல்ல இருந்து வாங்குற சம்பளத்துல இருந்து யார்கிட்ட வாங்குறான்? நம்மளுடைய வரி பணத்துல வாங்குறான். அவன் நம்மளுடைய மக்கள் கேட்கும் போது அவன் என்ன சொல்லியிருக்கணும்? அவன் வந்து அம்மா நானு செஞ்சு கொடுக்குறேம்மா, இதற்குரிய சில வழிமுறை செய்யறேன்னு சொல்லணுமா இல்லையா? மனிதாபிமானத்தோட திருவண்ணாமலையில இருப திரு திருப்பதியில இருபத்தி நாலு மணி நேரம் வழி கால்நடுக்க நிக்கிற, இங்க நிக்க முடியாதா? எவ்வளவு திமிர் பேச்சு பாருங்க. இவனையெல்லாம் நம்ம மீண்டும் இந்த பதவியில வந்து உட்கார வைக்க கூடாது, பேச்சோடு இருக்கக்கூடாது. தென் வட மாநிலங்கள்லாம் தெளிவா இருக்கிறான் சாமியாரு. சாமியார் நினைக்கிறவன் தான் ஆட்சியில உட்கார முடியும். உத்தரப்பிரதேசத்துல பாருங்க, ஒரு சாமியார் தான் அந்த ஆட்சியை ஆண்டுகிட்டு இருக்காரு.
சாமியார் தான் அந்த ஆட்சியை ஆண்டுகிட்டு இருக்காரு. அதே போன்ற ஆதித்யா யோகிநாத்தை போன்ற ஒரு சிறந்த மனிதரை தமிழகத்திலே இங்கே இருக்கக்கூடிய துறவிகளை போன்ற ஒரு சிறந்த மனிதரை அந்த பதவியில வந்து உட்கார வைக்கணும். அப்பதான் இந்த ஆலயங்கள்லாம் காக்கப்படும்.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம,
ஆலயங்கள் காக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த தேசம் காக்கப்படும், இந்த தமிழகம் காக்கப்படும். உலகத்திலேயே அதிக ஆலயங்கள் இருக்கக்கூடிய, இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தில் அதிக ஆலயங்கள் இருக்குதுன்னா அது தமிழகத்தில் தான்.
சிவாய நம.
ஆனா தமிழகத்துல தான் திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில் வாசல்ல பெரியார் சிலையை வச்சு அதுக்கு கீழே கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை வணங்குபவன் அயோக்கியன், கடவுளை வணங்க கற்பித்தவன் முட்டாள்னு எங்க எழுதி வச்சிருக்கிறான்? அதிகமான ஆலயங்கள் இருக்கிற இடம் எங்க? தமிழகத்துல. ஆனால் நம்ம ஆலயத்தினுடைய வாசல்ல என்ன வச்சிருக்கிற? கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை வணங்குவன் அயோக்கியன், கடவுளை வணங்க கற்பித்தவன் முட்டாள்னு எழுதி வச்சிருக்கிறான். ஒரு திருட்டு பையன் தொடர்ந்து பெ-, பெரியாரை பற்றி தொடர்ந்து பேசுறான். ஓகே, எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த வரலாற்றை பற்றி இப்பெல்லாம் பேசணும்னு அவசியம் கிடையாது. கடந்த காலங்களில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கேரளாவில் ஐம்பது வயதுக்கு மூத்தவர்கள் மேலாடை அணியிற பழக்கம் இல்லை. அப்பெல்லாம் அதெல்லாம் இருக்கா? இப்ப மாறிடுச்சு இல்லையா? எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் பேசுறதெல்லாம் என்ன சொல்றான்? அவனுக்கு சாதகமானதெல்லாம் பேசிக்கிறான். இதோ இப்ப ஸ்ரீரங்கம் கோயில் வாசல்ல கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை இப்படின்னு எழுதியிருக்க, கோயில் வாசல்ல எல்லாம் இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாம் அகற்றணும்னு பேசியிருக்காங்க. டிவியில பேசல. பெரியாரு கிறிஸ்தவரையும் இஸ்லாமியரையும் எதிரின்னு சொன்னாரு. என்ன அது எதுக்கு சொன்னாரு பெரியாரு? முதல்ல அரைகுறையுமாவே சொல்லக்கூடாது. அரைகுறையா எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக பெரியார் பேசுனது அந்த வார்த்தை, சுதந்திரத்திற்கு பிறகு பேசிய வார்த்தை அந்த வார்த்தை. இருநூறு ஆண்டுகளாக நம்மை ஆங்கிலேயர்கள் இந்திய குடிமக்களை ஆக்கிரமித்து அடிமைப்படுத்தி பாளையம் வாளையம் வாலாஜாபாத் படுகொலையிலிருந்து அத்தனை படுகொலையை நிகழ்த்தி நம்மளை ஒட்டுமொத்த பேரை கொன்று தமிழகத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன்ல இருந்து வ உ சிதம்பரனாரை செக்கிழுத்து வச்சதுல இருந்து அத்தனை தலைவர்களையும் கொன்று குவித்ததுனால நாம் சுதந்திரம் பெற்ற பிறகு இந்த நாட்டிற்கு கிறிஸ்தவர் தேவையில்லைன்னு சொன்னாரு பெரியாரு. மொட்டை மொட்டையா சொல்லக்கூடாது. மொட்டை மொட்டையா கிறிஸ்தவரை ஏன் தே-, வேணாம்னு பெரியார் சொன்னாருன்னு அதை விளக்கம் கொடுத்தா, ஏன் இஸ்லாமியர் வேணாம்னு சொன்னாரு?
ஏன் வேணாம்னா ஜின்னாவும் பெரியாரும் நெருக்கமான நண்பர்கள். ஜின்னா வந்து பாகிஸ்தானை இஸ்லாமிய நாடாக பிரித்து கொண்டு போகணும்னு அவ்வளவு வேலையை பார்த்தான். பெரியாரு ஆந்திராவையும் கர்நாடகாவையும் கேரளாவையும் தமிழ்நாட்டையும் சேர்த்து திராவிட நாடாக்கணும்னு முயற்சி பண்ணாரு. ஜின்னா பெரியாருடைய ஒத்துழைப்பு எல்லாம் வாங்கிக்கிட்டு பாகிஸ்தானை இஸ்லாமிய நாடா பிரிச்சுக்கிட்டு போயிட்டான். திராவிட நாடா நான் கேட்கணும், அதுக்கு சப்போர்ட்டா ஜின்னாவை கேட்டா என் வேலை முடிஞ்சிச்சுடா நீ பாத்துக்கிடான்னு கைட்டு விட்டு போயிட்டான். அப்ப நீ இஸ்லாமிய நாடா நீ வாங்கிட்டு போயிட்டல, அப்ப இங்க இஸ்லாமியனுக்கு என்ன வேலை? அதனால.